இது பண்றீங்க. உங்களுக்கு புருஷனார் இல்ல, புருஷனா செத்து போனாரு, புருஷனாருக்கு வந்து காலையிலன்னு சொன்னா நீங்க எடுக்கிறதுல நியாயம் இருக்கு, நாங்க உதவி செய்வோம் அக்கா. அவன் கல்லு மயனுக்கு அஞ்சு பாருங்க, பஸ் ஸ்டாண்டு கூட படுத்த ராஜாமா இருப்பாரு, அவருக்கு பிச்சை எடுத்து கொண்டு சாப்பாடு கொடுமா, பிரியாணி ரைஸ் விடுவோம். இன்றைக்கு கறியோட சாப்பாடு தான், அவர் கறி பிடிக்கலையா அவரு ரைஸ் வாங்க சொன்னார். ரைஸ் வாங்க என்ன கேட்டவர்?
அவரு அவர் ஒழுங்கான சாப்பாடு தான் சாப்பிடுவார்.
பிச்சை எடுத்து கொண்டாட்டி வெள்ளையா போய் தந்தா கான் அந்த பிள்ளைய கான் வெயிலுக்குள்ள போய் இந்த வெயிலுக்குள்ள ஸ்கூல் பிள்ளையில வந்து கிரவுண்டுக்குள்ள போய் விளையாடக்கூடாதுன்னு இது பண்ணிருக்காங்க, ஆர்டர் பண்ணிருக்காங்க. சரியா? இந்த வெயிலுக்குள்ள இந்த பத்து மாச பிள்ளைய வந்து நீ அனுப்புறே, நீ எல்லாம் ஒரு தகப்பனா?
ஆம்பளையா பிறந்தவன்கள் உழைக்க போகணும். இந்த புள்ள பாவம் பாவம்னு சொன்னா அவர் கேட்காருல. ஆனா என்னதான் குத்தமா வைக்காரு. சீக்கிரம் கூட்டிட்டு வந்தாலும் பொம்பளையில பாக்குறேன். என்ன எந்த நாளையும் பிச்சை எடுக்க விடுறேன். ஒருத்தருக்கும் தெரியும் எனக்கு கடும் பதட்டமா இருக்கே. ஒருத்தருக்கும் தெரியும் அவர் செய்யற ஜெயிலுக்குள்ளே கிடந்து நான் தான் போய் புனைய எடுத்துட்டு வந்தேன். நான் சோறு கொண்டு கொடுத்தேன், நான் சாப்பிடாம தான் நான் கொண்டு கொடுத்தேன். நான் முன்னுக்கு நிக்காரு கேளுங்க, அவருக்கு அந்த கறி பிடிக்கலையா? அவருக்கு நான் இந்த பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து கொடுத்து, ரைஸ் எடுத்து கொடுத்து, அதை எடுத்து கொடுத்து, இறைச்சியில எடுத்து கொடுத்து அவருக்கு அந்த சாப்பாடு தான் சாப்பிடுவார். நார்மல் சாப்பாடு சாப்பிட மாட்டாரு. அப்போ ஒரு அக்கா என்ன திரும்பி சாப்பாடு தந்தவ. அப்ப நான் பார்த்தேன் என்ன என்னன்னு தெரியும், நான் பார்க்கல, நல்ல சாப்பாடு அவருக்கு கொண்டு கொடுப்போம். ரெண்டாவது தடவை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான்
நீங்க செய்யற நல்ல வியாபாரமான சொல்லுங்க. நீங்களா எடுக்க போனா பிச்சை? இந்த பச்சை மண் இந்த பாருங்க, பத்து மாச பிள்ளை அனுப்புறீங்க கையில கொடுத்து வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ராஜாமா இருக்கீங்க, வைஃபையும் பிள்ளையும் வந்து நீங்க பிச்சை எடுக்க அனுப்புறீங்க வேங்குக்கு முன்னுக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து கை கால்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை ப்ரோ, விளங்குதோ? நீங்க செய்யறது தவறா பிள்ளையா? யோசிச்சு பாருங்க, தவறுதானே.
தவறுதான்.
நீங்க காலையில இருந்து இந்த இதுல இருக்கீங்க, இந்த இதுல இருக்கீங்க நீங்க காலையில இருந்து இப்படித்தானே இருந்தீங்க, இப்படித்தானே இருந்தீங்க. அப்ப அவங்க வந்து அங்க வெயிலுக்குள்ள போயிட்டு ஆக்கள்கிட்ட கை நட்டி பிச்சை எடுக்கிறாங்க. இப்ப பாருங்க, இந்த சின்ன குழந்தைய பிஞ்சு குழந்தைய இந்த வெயிலுக்குள்ள போறீங்க. எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனைமா? பத்து மாச குழந்தைய இப்ப எப்படி வெயில் இருக்கு வெளியில, இந்த வெயிலுக்குள்ள அனுப்ப சொல்றே, நீ உண்மையில ஒரு மனுஷனா? இந்த பச்சை குழந்தைய பத்து மாச பிள்ளைய வெயிலுக்குள்ள கொண்டு இல்லக்கா. நீங்க கண்ணை பாருங்க பாருங்க, அம்மோய் அந்த பிள்ளைய கண்ணை பாருங்க. ரெண்டு பேரும் புருஷன் பஞ்சாதி சரியா? பத்து மாச பிள்ளை இவர் இந்த பஸ் ஸ்டாண்டு காலையில வந்து டெய்லி வந்து இதுல இருப்பாராம். இவையும் இவையும் பிச்சை எடுக்க அனுப்பி போட்டு இது சரியா பிள்ளையா?
பிள்ளைதான்.
சரியா தவறா சொல்லுங்க என்ன சொல்லுங்க.
இது தவறு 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 தான் இது.
ஆ
இல்லை, இவர் எல்லாரும் இப்படி தானே கையை கலவி இந்த பிள்ளைகளை வச்சுட்டு பிச்சை எடுக்கிற பாவம் தானே என்ன?
பத்து மாச பிள்ளையா மண்ணா? அக்கா உங்களை பிள்ளை வேணாம், நாங்க பிள்ளைய கொண்டு வரோம். அப்ப இல்ல இல்ல ஆ பிள்ளைய கொண்டு போகணும்.
இல்ல என்ன
இது எப்படி இருக்கு சரியில்லை உங்களுக்கு, இனி பிள்ளை சரி வராது போல இருக்குதா? நாங்க வந்து சட்ட நடவடிக்கை எடுக்காம இதுக்கு. ஏன்னா அந்த பிள்ளைக்கு வந்து பாதுகாப்பு. அந்த கண்ணை பாருங்க, அந்த பிள்ளைய வெள்ளையா போய்த்து வேலுக்கு இருந்துச்சு. அக்கா, நாங்க பாக்குறோம் அக்கா உங்களை. அவர் தேவையில்லை, விளங்குதா? அப்படியே நான் உங்களுக்கு தேவையில்லை, நாங்க பாக்குறோம் உங்களை. கடைசி வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு வந்து நாங்க பாக்குறோம். ஓகே மக்கள், இப்போ என்னன்னு சொன்னா வந்து அவையோட புருஷனார் வந்து இப்போ போலீஸ் உள்ள இருக்காங்க. இப்போ நாங்க அக்காட மகளை போலீஸ் அனுமதியோட நாங்கள் இப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போய் கொண்டிருக்கோம். வீட்டுக்குள்ள தொட்டியில தாலாட்டு பாடி வளர வேண்டிய அந்த பத்து மாச பச்சை குழந்தைய வெயிலுக்குள்ள வேக வச்செடுக்கார் அவங்களுடைய அப்பா மனைவிர கையில் கொடுத்து. என்னத்துக்காக? அவர் வந்து மூன்று வேளையும் சாப்பிடணுன்றதுக்காக.